அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்போது ஜக்கரியா அவ்விடத்தில் தனக்காக தன் இறைவனிடம் பிரார்த்தித்து, என் இறைவனே, உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு நல்ல சந்ததியை அளிப்பாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனைகளை செவியேற்பவன் என்று கூறினார். ஆகவே அவர் மாடத்தில் மிஹ்ராபில் நின்று தொழுது கொண்டிருந்த சமயத்தில் அவரை நோக்கி வானவர்கள் சப்தமிட்டு கூறினார்கள், ஜக்கரியாவே, நிச்சயமாக அல்லாஹ் யஹ்யா என்ற ஒரு மகவை உங்களுக்கு அளிப்பதாக நற்செய்தி கூறுகிறான். அவர் அல்லாஹ்வின் ஒரு வாக்கியத்தை முன்னறிக்கையை உண்மைப்படுத்தி வைப்பார். மனிதர்களுக்கு தலைவராகவும் பெண்கள் இன்பத்தை துறந்தவர்களாகவும் நபியாகவும் நல்லொழுக்கம் உடையவராகவும் இருப்பார். அதற்கு ஜக்கரியா அல்லாஹ்வை நோக்கி, என் இறைவனே, எனக்கு எப்படி சந்ததி உண்டாகும்? நிச்சயமாக நானோ முதுமையை அடைந்து விட்டேன். என் மனைவியோ மலடியாயிருக்கிறாள் என்று கூறினார். அதற்கு இறைவன், இப்படியே நடைபெறும். அல்லாஹ் தாம் விரும்பியதை அவசியம் செய்தே தீருவான் என்று கூறினான். அதற்கு ஜக்கரியா, என் இறைவனே, இதற்கு எனக்கு ஒரு அத்தாட்சி அளிப்பாயாக என்று கேட்டார். அதற்கு இறைவன், உமக்கு அளிக்கப்படும் அத்தாட்சியாவது 3 நாட்கள் வரை ஜாடையாகவே தவிர நீர் மனிதர்களுடன் பேச மாட்டீர். அந்நாட்களில் நீர் உமது இறைவனை அதிகமாக நினைத்து கொண்டும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்து கொண்டும் இருப்பீராக என்று கூறினான். நபியே, மரியமை நோக்கி வானவர்கள் கூறிய சமயத்தில், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான், உம்மை பரிசுத்தமாகவும் ஆக்கியிருக்கிறான். உலகத்திலுள்ள பெண்கள் அனைவரிடமும் உம்மை மேன்மையாக்கியும் வைத்திருக்கிறான் என்றும். ஆகவே மரியமே, நீர் உமது இறைவனுக்கு வழிபட்டு குனிந்து சிரம் பணிந்து வணங்குபவர்களுடன் நீரும் குனிந்து சிரம் பணிந்து வணங்குவீராக என்று கூறினார்கள். நபியே, இவை அனைத்தும் நீர் அறியாத மறைவான விஷயங்களாகும். இவற்றை நாம் உமக்கு வஹியின் மூலம் அறிவிக்கிறோம். மரியமை வளர்க்க யார் பொறுப்பேற்றுக் கொள்வது என்று அறிய அவர்கள் தங்கள் எழுதுகோள்களை ஆற்றில் எறிந்தபோதும் நீர் அவர்களுடன் இருக்கவில்லை. இதை பற்றி அவர்கள் தர்க்கித்துக் கொண்ட போதும் நீர் அவர்களுடன் இருக்கவில்லை. மேலும் மரியமை நோக்கி வானவர்கள், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் தன் ஆகுக என்ற ஒரு வார்த்தையை கொண்டு உமக்கு ஒரு குழந்தையை அளிக்க நற்செய்தி கூறுகிறான் என்றும், அதன் பெயர் அல் மசீஹ் ஈசா இப்னு மரியம் என்பதாகும். அவர் இம்மை மறுமையில் மிக்க கம்பீரமாகவும் இறைவனுக்கு மிக்க நெருங்கியவர்களில் ஒருவராகவும் இருப்பார் என்றும் கூறினார்கள்.